தண்ணியை குடிச்சு. லவ்வெல்லாம் இல்லைங்க, அந்த பக்கமெல்லாம் போக மாட்டேன். ஸ்கூல் படிக்கிறப்ப நல்லா எழுதுவேன் கவிதை, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. Okay okay Dhanapal. ரோஜா, ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் செம்ம ஃபன்னாக இருக்குது தெரியுமா? என் தம்பியும் நானும் ஒன்றா தான் படித்தோம். ஏன்னா நான் செவன்த்தில் ஒன் டைம் ஃபெயிலு. ஏன்னா பப்ளிக் பரீட்சையை மறந்துட்டு வீட்டில் உக்காந்துட்டேன், அதனால ஃபெயில் ஆகிட்டேன். மறுபடியும் அதை எழுதவும் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோமா. நான் என்ன பண்ணுவேன், ஸ்கூலில் பசங்கக்கிட்ட ஏதாவது கேட்டு நான் பதில் சொல்லிட்டேன்னா அதை என் தம்பி பார்த்துட்டா நேராக வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட போட்டு கொடுக்குறது மட்டும்தான் அவன் வேலை. அதனாலேயே எனக்கு லவ்வை கண்டாலே பிடிக்காது. சாதாரணமாக பேசுனாலே வந்து வீட்டில் போட்டு கொடுத்துருவான் என் தம்பி. அடி செமத்தியாக விழுது வீட்டில். பசங்கக்கிட்ட பேசுவியா பசங்கக்கிட்ட பேசுவியான்னு விளக்கமாத்து கட்டையை தலைகீழாக திருப்பி பிடிச்சிக்கும் எங்கள் அம்மா. பேய் வந்து ஆடுற மாதிரி ஆடும் பார்த்துக்குங்க. அப்போதுக்கு ரொம்ப அடி வாங்குவேன் நான். பசங்கக்கிட்ட பேசுகிறதுக்காகவே அடிப்பாங்க வீட்டில். அப்புறம் தான் பசங்கக்கிட்ட பேசுவேன். ஏன்னா நம்ம வந்து மனசில் எதையும் வச்சுக்கிட்டு பேசுகிறதில்ல, ஒன்லி ஃப்ரெண்ட்ஷிப். இன்ன வரைக்குமே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்குது. என்னோட கூட படித்த பொண்ணுங்களே ரொம்ப க்ளோஸ் வந்து சாந்தி, ராதாலட்சுமி, கற்பகம், விஜயலட்சுமி. நாங்கள் நாலு பேர், என்னோட சேர்த்து அஞ்சு பேர் ரொம்ப க்ளோஸு. எங்களுக்கெல்லாம் செல்ல பிள்ளை மாதிரி ஒரே ஒரு ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்டு சதீஷ் பழனியப்பன். அவன் எப்பயுமே என்ன பண்ணுவான், எங்களுக்கு ஃப்ரெண்டு, ஆனால் வந்து பேச மாட்டான். ஆனால் என்ன பண்ணுவான், மதியம் நாங்கள் சாப்பிடும்போது எங்கள் சாப்பாட்டை மட்டும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆனால் என் தம்பி என்ன பண்ணுவான், நான் என்ன பண்ணுறேன் நோட் பண்ணுறது மட்டும்தான் பய பிள்ளைக்கு வேலை. வீட்டில் வந்து போட்டு கொடுக்குறதும் இல்லாமல் முகத்துல எல்லாம் பிடிச்சி கிள்ளி வச்சிருவான், உனக்கு எதுக்கு பசங்கக்கிட்ட நீ பேசுகிற அப்படின்னு. அப்படியெல்லாம் சண்டை வாங்கிடுவாங்க. அதனாலேயே நான் மேக்ஸிமம் இந்த பசங்கக்கிட்ட பேசுகிறத நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுனால் அவங்க தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இன்றைக்கி வரைக்குமே ஃபோனில் பேசுவேன், நேரில் பார்ப்போம், ஏதாவது ப ஏதாவது ஷேர் பண்ணிக்குவோம். இன்றைக்கி வரைக்குமே அவங்கக்கிட்ட மட்டும்தான். வெளி ஆளுகிட்டலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்காங்க, ஆனால் அந்தளவுக்கு டீப்பு கிடையாது.
எனக்கும் தான் பேர பசங்க இருக்காங்க. எனக்கு தாத்தா என்று கூப்பிட்றாங்க. அதுக்குன்னு மன வருத்தம் பட்டுக்கிட்டே இருந்தால் வேலை ஆயிடு வேலைக்கு ஆயிடுமா? அது என்னமோ உண்மைதான். கண்டிப்பாக அம்மா அவர்கள் அதற்கு நாங்களும் உறுதுணையாகவும் இருக்கும், ஒற்றுமையாக இருப்போம். ஓகேடா ரோஜா. ஆயாசு என்னையும் தான் நானும் தான் அம்மாயின்னு கூப்பிட்றதுக்கும் பசங்க இருக்காங்க, அப்பாயின்னு கூப்பிட்றதுக்கும் பசங்க இருக்காங்க. இருந்தாலும் நான் கூப்பிட அலோவ் பண்ண மாட்டேன். அத்தைன்னு கூப்பிடு, பெரியம்மான்னு கூப்பிடுன்ற ஒரே வார்த்தையில். ஏன் கூப்பிட வேணாம்னு சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு ஆசை, என்னோடய பசங்க என்னோட புள்ள குட்டியை வந்து மொத மொத கூப்பிடணும்னு ஆசை. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, வேணும்னே நாத்தனா பசங்களை வெறுப்பேற்றுறதுக்குன்னே அப்பாயின்னு கூப்பிடு அம்மாயின்னு கூப்பிடுனே சொல்லி சொல்லி கொடுப்பாங்க அந்த பசங்களுக்கு. காதலிக்க தெரியும் போது காத்திருக்க தேவையில்லை. காத்திருந்த காத்திருந்து தெரிந்த போது காதல் வருவது காதல் அருகில் இல்லை. காதலிக்க தெரியும் போது காத்திருக்க தேவையில்லை, காத்திருக்க தெரியவில்லை. காத்திருக்க தெரிஞ்ச போது காதலே இல்லை. சூப்பராக இருக்குது தன்பால். Thank you ரோஜா. அவர்கிட்ட லவ் அதிகமாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் குறை இல்லை, போட்டு விட் விட சொல்லுங்கள். அருமை ஆயாசு. உங்களுக்கா? நீங்கள் தான் ஒன்றுக்கு ரெண்டு லவ் பண்ணிட்டு இருக்கீங்களே, ரெண்டை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்களே, அப்புறம் என்ன? வாங்க சிங்கம், சாப்பிட்டாச்சா? அம்மா பாய். எங்கே இருக்க? Bye Dhanpal, bye, good night. Okay Roja, போய் தூங்குங்க. நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகேயா? ஜெயந்தி அக்கா பாய் பாய்.